நான் ஏன் வந்து புத்தகம் வாசிக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் காலேஜ் முடித்தாச்சு, வேலைக்கு போகிறேன், என் அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்க, உடுத்துறதுக்கு வந்து உடை இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு இருக்குது, ஜாலியாக இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவ்வளோ நாள் பேரண்ட்ஸ் பார்த்துட்டாங்க, இன்னொரு இருபது முப்பது வருஷம் கண்டிப்பாக பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்கிற பொருள் ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்று கூட வந்து நம்ம பார்த்துக்கலாம், அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் வந்து நம்ம வந்து கூமுட்டையாக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்பது எப்படி அப்படிங்கிற புத்தகத்தில் செல்வேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்ம நிறைய வாசிக்கலாம் அப்படின்னா நிறைய இடத்துல வந்து நம்ம மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து கண்டிப்பாக தள்ளப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இப்போ வந்து நமக்கு ஏதாவது பர்த்டே அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆசிரமம் போய் உன்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்கள், இல்லை ஒரு ப்ளட் டொனேட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். ஆனால் யாராவது சொல்லியிருக்காங்களா ஒரு புத்தகம் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவ்வளோ சீக்கிரம் நண்பர்கள் சொல்லியிருக்கிறது வாய்ப்புகள் கம்மி. இப்போ உங்களுடைய சர்க்கிளை யோசிங்களேன், யாராவது டக்குன்னு கால் பண்ணால் எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனால் என்ன புத்தகம் படிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறக்கு உங்களுக்கு ஒரு நண்பராவது இருக்கணும். அப்படி நண்பர் இருக்காங்களா? இருந்தால் அவங்களுடைய இருந்தால் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் சில நாட்களுக்கு சில சில மாதங்களாக வந்து இந்த எழுத்தாளர் அவங்க கூட நான் தொட அப்பப்போ நான் பேசிகிட்ருக்கேன். அவர் கூட எப்போ பேசினாலும் நல்லா இருக்கியான்னு கேட்ட அடுத்த செகண்டே என்ன புத்தகம் வாசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் இது நாள் வரைக்கும் கேட்க தவறினதே இல்லை. ஸோ அந்த மாதிரி சில நண்பர்கள் வந்து நமக்கு தேவை. அப்படி இருந்தால் வந்து நம்ம லைஃப்பை கரெக்டான வேலை கண்டிப்பாக நம்ம கொண்டு போக முடியும். ஸோ நிறையா வாசிங்க.